உடலில் ஒரு ஒரு வலி, ஒவ்வொரு பார்ட்லேயும் ஏற்படக்கூடிய வலி உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லுது. இந்த லோ பேக் பெயின், கீழ் முதுகு வலி இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த கீழ் முதுகு வலி நிறைய பேருக்கு இருக்குங்க. ஆண்களுக்கும் இருக்கும், பெண்கள் பெரும்பாலும் அதிகமாக இந்த கீழ் முதுகு வலினால பாதிக்கப்படுறாங்க. எதனால் இந்த கீழ் முதுகு வலி இருக்குது? டைப்ஸ் ஆஃப் பெயின் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த லம்பார் ரீஜியன் வரக்கூடிய வலி, அதே மாதிரி கீழே வால் எலும்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ காக்சிக் போன், இந்த இடத்துலையும் டெய்ல் போன் அப்படின்னு சொல்லுவோம். கீழே நம்மளுடைய முதுகுத்தண்டு வடத்தில் கீழே கடைசியில் இருக்கக்கூடிய சின்ன போன், இதுலேயுமே ரொம்ப பெயின் இருக்கும் நிறைய பேர். இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருந்ததுன்னா அதுக்கு என்னன்னா இதுதான் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருந்து அதனால நமக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா முதுகு வலி, கீழ் முதுகு வலி இருக்கும். இது எல்லாமே ரொம்ப எளிதில் நம்ம சரி செய்யக்கூடியது தான். சயாட்டிக்காவாக இருந்தாலும் சரி, adenomyosis, fibroid uterus, urinary tract infection, prostate gland enlargement, இது எல்லாமே நம்ம ஈஸியாக ஒரு மாதத்துக்குள்ளே சரி செய்யலாம்னு வச்சு பேசிக்காக நமக்கு அந்த நரம்புகளை வலிமை சேர்க்கக்கூடிய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்போ அதற்கான விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கீரை வகைகள், இதில் முக்கியமாக முடக்கத்தான் கீரை ரொம்ப முக்கியமானது. இதை ரெகுலராக சாப்பிடணும். நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. உடலில் ஒரு ஒரு வலி, ஒவ்வொரு பார்ட்லேயும் ஏற்படக்கூடிய வலி உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லுது. இந்த லோ பேக் பெயின், கீழ் முதுகு வலி இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த கீழ் முதுகு வலி நிறைய பேருக்கு இருக்குங்க. ஆண்களுக்கும் இருக்கும், பெண்கள் பெரும்பாலும் அதிகமாக இந்த கீழ் முதுகு வலினால பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லலாம். எதனால் இந்த கீழ் முதுகு வலி இருக்குது? டைப்ஸ் ஆஃப் பெயின் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த லம்பார் ரீஜியன் வரக்கூடிய வலி, அதே மாதிரி கீழே வால் எலும்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ காக்சிக் போன், இந்த இடத்துலையும் டெய்ல் போன் அப்படின்னு சொல்லுவோம். கீழே நம்மளுடைய முதுகுத்தண்டு வடத்தில் கீழே கடைசியில் இருக்கக்கூடிய சின்ன போன், இதுலேயுமே ரொம்ப பெயின் இருக்கும் நிறைய பேருக்கு. இந்த கீழ் முதுகு வலி என்னென்ன காரணங்களால் உங்களுக்கு வரலாம் அப்படின்றதும் அதற்கான மருந்து முறைகளை பற்றியும் பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. So கீழ் முதுகு வலி இதை எப்படிங்க நம்ம சரி செய்யலாம், என்னென்ன காரணங்களால் உங்களுக்கு கீழ் முதுகு வலி வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ முதல்ல ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம், இதிலிருந்து நம்ம போகலாம். ஆர்த்தோ ரிலேட்டட் ப்ராப்ளம்னா எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகள். ஸோ லம்பார் ரீஜியனில் டிஸ்க் இருக்கு இல்லைங்களா? ஸோ ஒவ்வொரு எலும்புக்கு இடையிலும் வெர்டிப்ரா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இடையில நமக்கு டிஸ்கில் ப்ராப்ளம் இருக்குது, டிஸ்க் ஹெரனியேஷன் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குங்க. பெரும்பாலும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. இல்லை லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்ற கண்டிஷன். இந்த டிஸ்க் ஹெரனியேஷனில் இந்த டிஸ்க் வெளியில் வந்து நரம்புகளில் அழுத்தம் ஏற்படும் போது அந்த நர்வ் ரூட்டில் வந்து நம்ம கம்ப்ரெஷன் வந்துச்சுன்னா எங்கெல்லாம் நமக்கு சப்ளை பண்ணுதோ, உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இந்த சயாட்டிக் நர்வ் கம்ப்ரெஷன் இருக்குது தான் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். சயாட்டிக்கா அப்படின்னு சொல்கிற வலி. இந்த வலி நம்ம பிட்ட பகுதியில் இருந்து தொடை பகுதி, அப்படியே கீழே காஃப் மசில், அதுக்கப்புறம் காலில் இருக்கக்கூடிய குதிகால் வரைக்கும் உங்களுக்கு வலி தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். சயாட்டிக்கா அப்படின்னு சொல்கிறோம். சயாட்டிக் பெயின் உடல்லையே நீளமான நரம்பு அப்படின்னா சயாட்டிக் நர்வ் தான். ஸோ இதில் வந்து அதிகமான பெயின் தெரியும். அதே மாதிரி அடுத்த கண்டிஷன் என்னன்னு பார்த்தோம்னா இந்த லம்பார் ரீஜியனில் இருக்கக்கூடிய லம்பார் ஸ்பான்லோசிஸ், எலும்புகள் தேய்மானம், உங்களுக்கு விட்டமின் டி குறைவு, கால்சியம் குறைவு, இந்த மாதிரி காரணங்களால் என்ன ஆகும்னா இடுப்பு எலும்பு தேய்மானம் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குங்க. இந்த இடுப்பு எலும்பு தேய்மானத்தை நம்ம சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், என்னென்ன வழிமுறைகள்ன்றதை நம்ம பார்க்கலாம். அடுத்து எதனால் இந்த லோ பேக் பெயின் வருது? பெண்களே உங்களுக்கான ஒரு பாயிண்ட் தான் இது. என்னன்னு பார்த்தோம்னா மெனோபாஸ் டைமில் வரலாம், இல்லை அடினோமயோசிஸ் கண்டிஷன் இருக்கலாங்க. உங்களுக்கு இந்த அடினோமயோசிஸ் கண்டிஷன் இருந்துச்சுன்னா யுட்ரஸில் வலி, கீழ் முதுகு வலி இருக்கும், முன் வயிற்றில் அடி வயிற்று பகுதியில் லோயர் அப்டாமன் பெயின் இருக்கும், நமக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் வர்றது, இடுப்பை சுற்றியும் ஒரு பெயின் வந்து விட்டு விட்டு வர மாதிரி இருக்கும், அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். நடு முதுகுலேருந்து அப்படியே லேட்ரல் சைடுக்கு பெயின் வரும். அப்புறம் ஒரு 2 நிமிஷம் வலி இல்லாமல் இருக்கும், திரும்ப நடு முதுகுலேருந்து லேட்ரல் சைடுக்கு பெயின் வரும். தாங்க முடியாத சிவியர் பெயின் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருந்தாலோ இல்லை பிளாடரில் இன்ஃபெக்ஷன் இருக்கா கவனமாக பார்த்துக்கோங்க. இது ஆண்களுக்கும் நிறைய பேருக்கு வருது, பெண்களுக்கும் ஏற்படுது. ஸோ பிளாடரில், யூரினரி பிளாடரில் இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ, ஆண்களுக்கு முக்கியமாக ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, ப்ரோஸ்டேட்டை மெஹாலி அப்படின்னு சொல்லுவோம், இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருந்ததுன்னா அதுக்கு என்னன்னா இதுதான் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருந்து அதனால் நமக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா முதுகு வலி, கீழ் முதுகு வலி இருக்கும். இது எல்லாமே ரொம்ப எளிதில் நம்ம சரி செய்யக்கூடியது தான். சயாட்டிக்காவாக இருந்தாலும் சரி, adenomyosis, fibroid uterus, urinary tract infection, prostate gland enlargement, இது எல்லாமே நம்ம ஈஸியாக ஒரு மாதத்துக்குள்ளே சரி செய்யலாம்னு வச்சுக்கோங்க. அடுத்து முக்கியமான ஒரு விஷயங்க, சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள், ரீனல் கால்குலை அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீரக கற்கள் உங்களுக்கு இருந்தாலோ, இல்லை சிறுநீரக செயலிழப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை, க்ரானிக் கிட்னி டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். So due to high blood pressure or டயபெட்டிஸ். ஸோ இந்த காரணத்தினால உங்களுக்கு சிறுநீரகங்களில் பாதிப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழ் முதுகு வலி இருக்கும். ஸோ முதுகு வலி தானே, நம்ம தைலம் தேய்ச்சி தைலம் தேய்ச்சி சமாளிச்சிடலாம் நீங்கள் அப்படியே இருந்தீங்கன்னா, ஒருவேளை சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருந்தா தீவிர நிலையாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். ஸோ எதனால் சொல்கிறேன்னா, நம்ம கிளினிக்கில் கிட்னிக்கான ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் சிம்டம்ஸ் சொல்லுவாங்க, ரொம்ப நாளாக முதுகு வலி இருந்துச்சு மேம், ரைட் சைடில் விலா பக்கத்தில் வலி இருக்குது, லெஃப்ட் சைடில் எனக்கு விலா பக்கத்தில் வலி இருக்குது. எந்த கிட்னி அதிகமாக பாதிப்பு ஏற்பட்டு கிட்னியில் சுருக்கம் இருக்கோ அவர்களுக்கு அதிகமான வலி தென்படும். சைடில் நமக்கு வலி இருக்கும். ஸோ ரெண்டு சைட்லேயுமே இடுப்பு பகுதியில் ஃப்ளாங்க்ல பெயின் இருக்கிறது, லோயர் அப்டமன் பெயின் நமக்கு தெரியும். அப்போ கிட்னி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக இருங்க, கீழ் முதுகு வலி இருக்கலாம். இப்போ இந்த முதுகு வலிக்கான சிகிச்சை முறைகள் என்னென்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பேசிக்காக நமக்கு அந்த நரம்புகளை வலிமை சேர்க்கக்கூடிய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ அப்போ அதற்கான விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கீரை வகைகள், இதில் முக்கியமாக முடக்கத்தான் கீரை ரொம்ப முக்கியமானது. இதை ரெகுலராக சாப்பிடணும். தூதுவளை கீரை முதுகு வலியை வந்து குறைப்பதற்கு தூதுவளை கீரை உங்களுக்கு பயன்படுது. இந்த கீரையும் ரெகுலராக நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். தவறாமல் முருங்கை, இந்த முருங்கை கீரையை பொடியாகவோ இல்லை துவையல் மாதிரியோ அரைச்சி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது உடலில் கால்சியம், இரும்பு சத்து உங்களுக்கு அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக இந்த கீரை வகைகளை உணவில் சேர்த்துக்கணும். ஸோ சித்த மருந்துகளை பொறுத்த வரைக்கும் சிம்பிளான ஒரு விஷயம், ஒரு கஷாய மருந்து சொல்கிறேன். வீட்லேயே நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். ப்ரோஸ்டேட் கிளாண்ட் வீக்கமோ, அடினோமயோசிஸ் இருக்குது, லோ பேக் பெயின் இருக்குது, எல்லாருமே இந்த கஷாயத்தை நீங்கள் குடிக்கும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுக்கு வெளியேற ஆரம்பிக்கும். இடுப்பு பகுதி மட்டும் இல்லை, உடல் முழுவதும் உங்களுக்கு வலிமை அதிகரிக்குது. அப்போ எந்த மாதிரியான கஷாய மருந்துகள் நம்ம எடுத்துக்கலாம், இதில் சேரக்கூடிய மூலிகைகள் என்னென்ன அப்படின்றதும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இதில் முதல்ல நம்ம முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அதனுடைய பவுடர் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதனோட பவுடர் மார்க்கெட்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ முடவன் ஆட்டுக்கால் பொடி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இது வந்து ஒரு 200 கிராம் பொடி இருக்குன்னா மிளகு 50 கிராம் எடுத்து வச்சுக்கணும், திப்பிலி 10 கிராம், ஏலக்காய் 50 கிராம் எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து எடுத்து வச்சுட்டு இதை செய்யும் போதே நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து, இல்லை இதனோட சேர்த்தே நம்ம மெடிசனோட எடுத்து வச்சுக்கலாம், இல்லை கஷாயமாக இதை கொதிக்க வைக்கும் போதே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி இதில் சேர்த்துக்கலாம். இதை ரெகுலராக நம்ம கஷாயம் மாதிரி குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ இந்த பொடி எல்லாமே ஒன்றாக சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து 2 கிளாஸ் தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணணும். ஸோ பாயில் பண்ணி வடிகட்டி இந்த கஷாயத்தை ஒரு நாளைக்கு ஒரு வேளை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்களேன், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக இதை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ ரெகுலராக டெய்லி ஒரு 30 நாள் குடிச்சு பாருங்கள். முதுகு வலி, கை கால் குடைச்சல், நமக்கு வந்து இடுப்பில் ஏற்படக்கூடிய நர்வ்ஸ் ரிலேட்டடாக ப்ராப்ளம், சுகர் இருக்கிறவங்களுக்கு கால் மத மதப்பு ஏற்படுது இல்லையா, இந்த பிரச்சனைக்கும் இந்த கஷாயத்தை நீங்கள் தாராளமாக குடிச்சிட்டு வரலாம். ஒரு 15-20 நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் கீழ் முதுகு வலி, லம்பார் ரீஜனில் இருக்கக்கூடிய வலியோ, டெயில் போன் பெயின், காக்சிடினியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதற்குமே ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷன் என்னன்னா இந்த கஷாயத்தை நீங்கள் குடிக்கலாம். ஸோ தாராளமாக இதை குடிச்சிட்டு வரும்பொழுது உடலில் நிறைய நன்மைகள் நமக்கு உண்டாகுது. சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.